Welcome to Ammu's lifestyle. ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கம். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போதான் நான் போடுகிற பதிவு உடனுக்குடன் வந்து சேரும். அதன் மூலம் கேட்டு பயன்பெறுவீர்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு நாக தோஷத்தை நீக்கும் கருட பஞ்சமி. பஞ்சமி திதி என்பது அன்னை வாராகிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அற்புதமான நாள். ராஜராஜ சோழன் காலத்தில் இருந்தே இந்த பஞ்சமி திதி சிறப்பாக வழிபடுகிறார்கள். சமீபத்தில் வாராகி வழிபாடு இல்லாத ஊரே இல்லை, வீடே இல்லை. அதுபோல ஆம் அம்பாளின் அனுகிரகம் புரிந்து உணர்ந்து கொள்கிறார்கள் மக்கள். மிகப்பெரிய சக்தியானவள் வாராகி. வாராகி கோவில் அதிகமாக வந்துவிட்டது. வீட்டுக்கு வீடு வாராகி வழிபாடு பண்ணுறாங்க. வாராகி பக்தர்கள் அதிகமாகிட்டே போகிறாங்க. கலியுகத்தில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாராகி கிட்ட இருக்கிறது என்பது மிக சத்தியமான உண்மை. மிக அற்புதமான தெய்வம். அந்த தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள்தான் பஞ்சமி திதி. ஆடி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி மிகவும் முக்கியமானது. பொதுவாக எல்லா பஞ்சமி திதியிலும் சர்ப்பதோஷம் நிவர்த்தி பண்ணக்கூடிய நாட்கள் தான். சர்ப்பங்களுக்கு பரிகார பிரார்த்தனை வைக்கும்போது அந்த தோஷத்திலிருந்து வெளியே வந்துவிடலாம். ஆடி மாதம் வளர்பிறையில் 5வது நாள் ஆடிப்பஞ்சமி வருகிறது. நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி என்று சொல்லுவார்கள். இன்று கருடன் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறார்கள். நாகப்பஞ்சமி என்பது புற்றுக்கு பாலிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுகிறது. தொன்று தொட்டு வழிபடக்கூடிய வழிபாடாகும். ஜூலை 28ஆம் தேதி நாக சதுர்த்தி, ஜூலை 29ஆம் தேதி நாகப்பஞ்சமி கொண்டாடப்பட உள்ளது. நாக சதுர்த்தி அன்று ஆடிப்பூரமும் இந்த ஆண்டு இணைந்து வருகிறது. ஜூலை 29ஆம் தேதி நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி என்னும் வைணவ தலங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஜூலை 29ஆம் தேதி அன்று அதிகாலை 1:23 மணியிலிருந்து ஜூலை 30ஆம் தேதி அதிகாலை 2:29 வரை பஞ்சமி திதி உள்ளது. இந்த நாளில் ஜூலை 29ஆம் தேதி காலை 5:45லேருந்து 8:15 வரையும் 2.15 மணி நேரம் நாகப்பஞ்சமி வழிபாட்டுக்கு சிறப்பான நேரங்க. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நாகப்பஞ்சமி விரத வழிபாடு முறைகள். காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டிலோ அல்லது கோவிலோ சென்று நாகங்களின் உருவங்களுக்கு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். காய்ச்சாத பால் தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடுகிறார்கள். நாகத்துடன் இருக்கும் சிவலிங்கம், இரண்டு நாகங்கள் பின்னியபடி இருக்கும் உருவங்கள் பக்தர்கள் பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. அதாவது பஞ்சமி, இந்த நாகப்பஞ்சமி ஏன் கொண்டாடுகிறோம்? நாகப்பஞ்சமி பாம்புக்கு நன்றி செலுத்தும் நாள் ஆகும்.
ஆன்மீக ரீதியாக பார்த்தால் அம்பிகை, மகாவிஷ்ணு, சிவபெருமான், விநாயகர், முருகன் என அனைத்து தெய்வங்களும் பாம்புகளுடன் இருக்கும். அதனால் தெய்வங்கள் அம்சம் கொண்ட நாகத்தை தெய்வங்களாக வழிபடலாம். அவர்களின் ஆசிகள் பெற்றால் ஜாதகத்தில் இருக்கும் நாகதோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாக பஞ்சமி அன்றி விரதம் இருந்தால் நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இதனால் திருமண விழா, திருமண தடைகள், திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், குழந்தை பேறு தாமதம் உள்ளிட்ட பிரச்சனைகள் சரியாகும். இந்த நாக பஞ்சமியில் வந்து நமக்கு வந்து தோஷங்கள் வந்து நிறைய வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, புற்றை வந்து இடிக்கும் போதும் இந்த தோஷமாக மாறிடுது. பாம்பு இளைப்பாறுற மரம் இருக்குது பாருங்கள், அதை அழிச்சா கூட இது தோஷமாக மாறிடுதுன்னு சொல்கிறாங்கங்க. அது இல்லாமல் நம்மளோட ஜாதகத்தில் ராகு கேது பிரச்சனை இருந்தால் அதுவும் தோஷம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு புற்று கோவில்கள் திருபாம்பரம், திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், நாகநாத சுவாமி கோயில், இந்த கோவில்கள்லாம் ஜூலை 29ஆம் தேதி 5:45லேருந்து 8:15 வரையும் அந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் பிரார்த்தனை பண்ணால் மிக மிக சிறப்பு. நாக பஞ்சமி என்பது நாக தோஷத்தில் இருந்து வெளியே வரக்கூடிய நாக இனத்திற்காக அளிக்கப்பட்ட நாட்கள். உங்கள் வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலோ பண்ண நாக தோஷத்தை பரிகாரம் பண்ணி இதிலிருந்து வெளியே வரலாம். திருவாபுரம் கோவில் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னே பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலில் இந்த தோஷ நிவர்த்தி பண்ணால் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் திண்டுக்கல் பக்கத்தில் குபேர மகாவாராகி கோயில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து இதற்காக யாகம் வேள்விகள்லாம் நடக்கப்படுறது, எல்லாம் ஏற்பாடெலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கோவில்லையும் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு இந்த அபிஷேகம் பார்க்கலாம். வாராகி அம்மன் அபிஷேகம் நடக்கும். இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணலாம். அது இல்லாமல் அதாவது அண்ணன் தம்பிகளுக்காக அக்கா தங்கைகள் இந்த நாட்களில் விரதம் இருக்கலாமா. அண்ணன் தம்பிகள் வீட்டில் குழந்தை இல்லை, வேலை இல்லாமல் இருக்காங்க, திருமணம் ஆகலை, நோயில் இருக்காங்க, செல்வ குறைபாடு இருக்குது. அப்படி இருக்கும்போது அக்கா தங்கைகள் அவர்களுக்காக விரதம் இருக்கலாம். அதே மாதிரி அண்ணன் தம்பிகள் சண்டை, உறவுகளில் ஃப்ரெண்ட்ஸு கூட சண்டை, அக்கம் பக்கத்தில் சண்டை, அந்த மாதிரி இருக்கிறவங்க இதுலேருந்து எங்களை வெளியில் கொண்டு வா அப்படின்னு சொல்லி இந்த நாட்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கருட நாக பஞ்சமி அற்புதமான நாள். கருடன் என்பவர் பெருமாளை சுமக்கும் பெரிய திருவடி ஆவார். இவருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுறாங்க. விஷ்ணுவுக்கு, வாராகிக்கு, நாக இன்னல்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாட்கள். இந்த நாட்களை தவற விடாதீர்கள். ஜூலை 29 டைம் 5:45லேருந்து 8:15 வரையும். இந்த நாட்களில் வீட்டிலேயே பன்னீர் பால் கொண்டு சிறிய நாகலிங்கத்திற்கு நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். மஞ்சள் குங்குமம் வச்சு பூ பழம்லாம் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாங்க. இதில் வந்து குடும்பத்தோடு உக்காந்து இந்த தோஷத்துலேருந்து நாங்கள் வெளியில் வரணும். அதாவது திருமணத்தடை, குழந்தை பாக்கியத்தடை நீங்கி செல்வ செழிப்போடு பல்லாண்டு பெருவாழ்வு வாழ நாக இன்னங்களுக்காக நாங்கள் வழிபடுகிறோம் என்று வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. நிச்சயமான நிறைவு வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இப்பதிவை முடிக்கிறேன். இப்பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.